Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 28/8/2024 Kerala lottery guessing number பார்க்க போகிறோம். இதில் 50-50 லாட்டரியில் FF 108வது குழுக்கள் நண்பர்களே. கொஞ்சம் அவசரம்தான், 108 கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்து வாட்ச் பண்ணி பண்ணுவோம். ஏன்னா வந்துட்டு ஒரு சில டைமில் இருந்து ரொம்ப ஈஸியாகவும் கிடச்சிரும், இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கணுன்றதாலும் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிங்க வீடியோவை. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதில் என்ன கெஸ் கொடுக்குறோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி 27/8/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். 38 64 15, அதில் வந்து 415 கொடுத்துருக்கு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 415 நம்ம எவ்வளோ தூரம் அந்த கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இதில் போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு விட்ருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிறது வர நமக்கு ஆதரவு ரொம்ப முக்கியமானது. அதனால் கண்டிப்பாக ஒரு ஆதரவு கொடுத்துருங்க. அந்த ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டும், இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நேற்று வந்து என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோம், என்ன கமெண்ட்ஸ் என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். அதில் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சக்ஸஸ்ஃபுல்லாகவே கொடுத்துட்டோம். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 9ம் சி போர்டில் கொடுத்துருந்தோங்க. சி போர்டுக்கு 2 வந்து ஏ போர்டில் அப்படியே டேரெக்டாக ஒரு சிங்கிள் நம்பராக கொடுத்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் ஆகிடுச்சு. 4 5ம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஏ போர்டுக்கு வந்து அமைஞ்சிக்கிச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 415 அடிச்சிருக்க நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 5ம் ஏவும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவே அமைஞ்சிட்டாங்க நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். கனெக்ஷன் நம்பரில் 1 வந்து செலக்ட் ஆகி அடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான். இருந்தாலும் ஏ போர்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் கொடுத்துட்டோம். பவர் நம்பரில் வந்தது எல்லாமே சொதப்பியாச்சுன்னாலுமே, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கில் 4 5ஓட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. 0 45 கொடுத்துருக்கோம், 4 5 கொடுத்துருக்கோம். இங்கே 457 கொடுத்துருக்கோம். இதே 451 இருந்தால் பாக்ஸ் நம்பர் அழகாக வின்னிங் தான். சூப்பரான நல்ல ஒரு இதுவாக கொடுத்துருக்கோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா 126 கொடுத்துருக்கேன். இதுலேருந்து எடுத்து 2 நம்பர் மட்டும் கனெக்ட் பண்ணி இதுலேருந்து எடுத்து ஒரு நம்பர் நமக்கு மாற்றிருந்தால் 145 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகியிருந்திருக்கும் நண்பர்களே. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் வீடியோ கேர்ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1 2லாம் கொடுத்துருக்கோம், 1 4ங்கிறத நம்ம கொடுக்காம விட்டுருக்கோம். ஆனால் இம்பார்ட்டன்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 அமையிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் சொல்லி நம்ம வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இன்னும் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 427 கொடுத்துருக்கோம். 4 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 எல்லா இடத்துலையுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு 100%.
இன்றைக்கும் நான் ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே அவர் சூப்பராக கொடுத்துருக்காரு. பிசி போர்டு வந்து அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரிவர்ஸில் வச்சு கொடுத்துருக்காருங்க. சிக்கு வந்து 5ம் பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ம் கொடுத்துருக்காருங்க. ரிவர்ஸில் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் அவருக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல அருமையான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான். அதே மாதிரி செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 424 கொடுத்துருக்காருங்க. 4 வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 2 7 2 4 கொடுத்துருக்காருங்க. 7 4 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. எம்எஸ் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 பாஸ் ஆயிருக்கு. எட்டியம்மன் கவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டியப்பன் கவி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 19 56 கொடுத்துருக்காருங்க. 1 5 4 டிஜிட் நம்பரில் 1 கொடுத்துருக்காருங்க. 1 5 பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து வேறு வேறு லெவலுங்க. ஒரு உண்மையாலுமே 4 5 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 4 5 டாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே வேறு லெவல் வின் கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். ஜிபின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 கொடுத்து பாஸ் பண்ணி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 4 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 5 6 2 5 கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் 5 வின் ஆயிருக்கு. அதே மாதிரி அஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 4 ஆல் போர்டு கொடுத்துருக்காருங்க. 4 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் ஆயிருக்கு. குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கொடுத்துருக்காரு. 5 வின் ஆயிருக்கு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா 14 கொடுத்துருக்காருங்க. ஒரு ஏசி கொடுத்துருக்காரு. ஆனால் ஏபி வந்து வின் ஆயிருக்குங்க. உண்மையாலுமே அழகான சூப்பரான கெஸ்ஸிங் நம்பர். உண்மையாலுமே சூப்பர் தான். ஏபி வின் ஆயிருக்கு. Thanks Murugan. S Rafiq வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 3 5 கொடுத்துருக்காருங்க. 4 1 5 இருந்திருந்ததுன்னா சூப்பரான தான். இருந்தாலும் ஏசி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கார். நான் ஏசி வின் ஆயிருக்கு. Thanks friend. Billa infant வந்து பார்த்தீங்க அப்படின்னா 826 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 559 997 கொடுத்துருக்காருங்க. 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு வின் ஆயிருக்கு. கார்த்திக் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 கொடுத்துருக்காரு. மோகன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 108 198 கொடுத்துருக்காருங்க. 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு. நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்கார். தனசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா 442 4 ஏ போர்டில் வின் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் தருண் வந்து பார்த்தீங்கன்னா 67 கொடுத்துருக்காருங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 10 கொடுத்துருக்காங்க, 11 கொடுத்துருக்காங்க. 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கணக்குப்படி 1 வந்து பாஸ் வின் ஆயிருக்கு. அதே மாதிரி முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 421 கொடுத்துருக்காங்க. அவர் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 1 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வின் ஆயிருக்கு. கேடிஎம் ஆர்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 6 கொடுத்துருக்காருங்க ஆல் போர்டில். ஆல் போர்டில் 1 பாஸ் ஆயிருக்கு. சரவணகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 3 1 கொடுத்துருக்காருங்க. 1 வந்து பி போர்டில் பாஸ்.
அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 7 8 கொடுத்துருக்காருங்க ஆல் போர்டில். செல்வ கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 76 93 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி செல்வநாயகம் வந்து பார்த்தீங்கன்னா 136 கொடுத்துருக்காங்க. 791 கொடுத்துருக்காங்க. 1 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே 1 வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கிறார் பி போர்டுக்கு. சக்திவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 307. ரஃபீக் வந்து பார்த்தீங்கன்னா 579. 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு பாஸ். குமார் மலர் வந்து சி போர்டில் 8. அதே மாதிரி சர்புதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 127 கொடுத்துருக்காருங்க. 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வின் ஆயிருக்கு. முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 584ங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1க்கு பதிலாக சாரி 8க்கு பதிலாக 1 வச்சுருந்தாருனாக்கா அழகாக பாஸ் ஆயிருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வந்து ரிவர்ஸில் பாஸ் ஆயிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 458 கொடுத்துருக்கார். 4 5 பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. Jallikattu பாரம்பரியம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 9 4 கொடுத்துருக்காங்க. 4 அழகாக பாஸ் ஆயிருக்கு. 695 கொடுத்துருக்காருங்க. சி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க 5. அதே மாதிரி லக்ஷ்மி பத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 470 கொடுத்துருக்காருங்க. ஏ போர்டு பாஸுங்க. அது 874 கொடுத்துருக்காங்க. அதுலேயும் 4 பாஸ் ஆயிருக்கு. பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 4 கொடுத்துருக்காங்க. 4 வின் ஆயிருக்கு. மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 8 கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா 0 8 28 60 22 கொடுத்துருக்காங்க. முனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 6 9 8 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரவிச்சந்திரன் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 31 53. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 1 5 இந்த 3 நம்பரையும் தனித்தனியாக நம்ம எடுத்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அழகான வின்னிங் நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் ரவிச்சந்திரன் ரவி. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 44 59 4 5 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏசி பாஸ் ஆகி ஏசி வின் ஆயிருக்கு. சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு 7 கொடுத்துருக்காங்க. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 222 687. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1 1 112 கொடுத்துருக்காருங்க. பி போர்டில் 1 பாஸ் ஆயிருக்கு. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா 87 97 கொடுத்துருக்காருங்க. கனகவேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 97 26. மிஸ்டர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 857 கொடுத்துருக்காருங்க. அதில் 5 பாஸ் ஆயிருக்கு. முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 6 7 2 ஆல் போர்டில். அதே மாதிரி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 80 கொடுத்துருக்காருங்க. விஎம்ஆர் கேப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 0 கொடுத்துருக்காருங்க. ஸ்மைலிங் ஃப்ளார் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு இடத்துலையுமே ஏ போர்டும் வின் ஆயிருக்குங்க. ஒரு சூப்பர் உண்மையிலே அருமையான கெஸ்ஸிங்க. கமெண்ட் சூப்பர் கமெண்ட்ங்க. 455 கொடுத்துருக்காருங்க. 415 இருந்ததுன்னா அழகாக ஃபுல் பாஸ் ஆகிருந்திருக்கும். இருந்தாலும் ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர் ஃப்ளார்ஸ் மாதிரி. Thanks for comments. ரொம்ப நன்றிங்க கமெண்ட் கொடுத்ததுக்கு. ஸ்மைலிங் ஃப்ளார் கார்டன் இந்த கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல கெஸ் கொடுக்கறதுல அவரும் ஒருத்தர் தான்.
உதயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 89 அது 69 84 கொடுத்துருக்காங்க. 4 பாஸ் ஆகிருக்கு. நாவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33 கொடுத்துருக்காங்க. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 276 988 கொடுத்துருக்காங்க. சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் 3 கொடுத்துருக்காங்க. திருநா வேதியப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 6 3 கொடுத்துருக்காங்க. 163 இதில் 1 பாஸ் ஆகிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 865ங்க. 5 சி போர்டுக்கு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஒரு நல்ல கேரண்டி கொடுத்துருக்காரு. ஒரு டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 பாஸ் ஆகி கொடுத்துருக்காங்க. அழகாக 1 வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 702 701 இதெல்லாம் உண்மையிலுமே அருமையான கெஸ்ட் நம்பர். இந்த நம்பர் அருமையான கெஸ்ட் நம்பர் தான். சார் மிஷின் லாங்குவேஜ் மிஷினில் வந்து தேர்ந்தெடுக்கிறனால வந்து பார்த்தீங்க மிஷின் தான் தேர்ந்தெடுக்குதுங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் எடுக்காமல் போயிடுச்சு. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் வந்து வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. உண்மையாலுமே இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். டைம் ட்ராவல் நல்ல ஒரு கெஸ்ஸிங் கமெண்ட் தான். ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 762 0 6 65 கொடுத்துருக்காங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 107 கொடுத்துருக்காங்க. 101 831 இதில் வந்து 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆகிருக்கு, பிக்கு பாஸ் ஆகிருக்கு. ராஜேந்திர எம் வந்து பார்த்தீங்கன்னா 072. ஆர் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1956 5 வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் ஆகிருக்கு, 1 பாஸ் ஆகிருக்கு. விஷ்ணு பிரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 568 கொடுத்துருக்காங்க. 5 பாஸ் ஆகிருக்கு. எம்கேடி சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 8 கொடுத்துருக்காங்க. கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 021 கொடுத்துருக்காங்க. 1 பாஸ் ஆயிருக்கு. முகிலன் வந்து பார்த்தீங்கன்னா 787. உண்மையிலும் இது ஒரு சூப்பரான நம்பர் தான். இருந்தாலும் பாஸ் ஆகாட்டியும் சூப்பர் நம்பர் அது. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 ஏ போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். ஜஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னாக்க 68 43ங்க. அதில் 4 பாஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு கெஸ்ட் கொடுத்துருக்கீங்க, நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thanks friends, thanks for your comments. Comment கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. உண்மையாலுமே வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கு. நல்ல கெஸ்ஸிங் நம்பர் தான் கொடுத்துருக்குறீங்க. மோஸ்ட்லி 5 4 நிறைய பேர் கொடுத்துருக்குறீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். ஸோ மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஸோ கமெண்ட் கொடுக்க மறுபடியும் நீங்களும் ஒரு கமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிற விஷயம், இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 PM today 7 PM வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மாணிக் விஷன் வீடியோ அப்லோட் ஆகும்.
மாணிக் விஷன்ஸ் டெலிவிஷனோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சிங் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். யூடியூப்பில் மாணிக் விஷன் டெலிவிஷன் சொல்லிட்டு சர்ச் பண்ணாலே வரும். நான் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த லிங்க்கில் ஃபாலோ பண்ணுங்கள். 4 digit guessing numbers அதில் நான் போட்டிருக்கேன். 4 digit numbers அந்த வீடியோவில் வரும். மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே கொஞ்சம் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மாணிக் விஷன் டெலிவிஷன் மறக்க வேண்டாம் நண்பர்களே. மாணிக் விஷன் டெலிவிஷனை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அதில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலில் மாணிக் விஷன் டெலிவிஷன் MVTV அப்படின்னு டைப் பண்ணாலும் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MVTVயோட மாணிக் விஷன் டெலிவிஷன் டைப் பண்ணிங்கன்னா அப்படியே வரும். நீங்கள் அதுவும் இல்லாமல் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். 7 மணிக்கு நம்ம 4 digit guessing நம்பர்ஸோடையும் ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 digit guessing நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் நான் எப்படி கால்குலேட் பண்ணுறதும் ஒரு நாள் வீடியோ அதுலேயும் வந்து கால்குலேட் பண்ணுறது எப்படிங்கிறத நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் வாங்க அங்கே வந்து பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்து நம்ம இந்த சேனலில் வந்து பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோத்தோ டிவியோடதில் ABC numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி ஏ போர்டில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறது 0க்கும் 5க்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கும் 9க்கும் வாய்ப்புகள் அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நம்ம நேற்று கொடுத்த பவர் நம்பர், அதாவது 27ஆம் தேதி கொடுத்த பவர் நம்பர் மொத்தமாகவே சொதப்பிடுச்சுனாலும் 28ஆம் தேதி பவர் நம்பர் நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். இது கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 4க்கும் 5க்கும் பவர் நம்பரில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ 5 வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பராக வரதுக்குண்டான சான்சஸ் நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் ஒன்று பார்த்தோம்னாக்க இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க, 168. இது வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் வர நம்பருங்க. இந்த நம்பரை மறக்காமல் யூஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நம்பர் வரும்னு தெரிஞ்சோன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணிடுறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 digit mixing numbers என்னென்ன கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க நம்பர் இது என்னோட கணக்கு வழக்கில் நம்பர் மட்டும்தான். இது எல்லாமே இது என்னோட கணக்கு வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 32 597 705 900 394 394 934 கூட கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து பாக்ஸ் நம்பராக கொடுத்துக்கிட்டிங்கனாக்க சேஃப் தான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பாக்ஸ் நம்பராக கொடுத்துக்கோங்க. 275 540 423 234 234 அந்த மாதிரியும் கொடுக்கலாம் அந்த நம்பரை.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 851, 654, 155, 155 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருந்துகிட்ருக்கு நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 0 வைக்கிற நம்பர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். 0 3ஓட டாமினேஷன், 5ஓட டாமினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்க நம்பர். உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் அந்த நம்பரை எடுத்து நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாக்க நீங்கள் விட்டுருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. அதுலேருந்து சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணாலே அழகாக நம்ம வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நிறைய எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதனால் மறக்க வேண்டாம். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் சேஃபாக இருக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கோட கால்குலேஷன் வரணும்னு சொன்னால், சேஃபாக பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக விளையாடணுன்னா நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நமக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக இங்கேருந்து எடுத்தது மட்டும் இல்லாமல் ட்ரிக்ஸ்லேருந்து சம் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம் குறை நம்பர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 0 3 32 59 97 29, இது 29 45 16 68 37 55. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டபுள்ஸில் வர நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். 55 45 59 32 29 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கில் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கணக்கில் இல்லைனாக்கா விட்டுறலாம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்கள் நம்பர் என்ன நம்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. டெய்லியுமே செய்கிற ஒரு விஷயம் தான். எனக்காக கண்டிப்பாக மறக்காமல் எதையும் செஞ்சுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதுமே ஒரு பவர் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் இன்றைக்கி நம்ம கொடுக்குற பவர் வந்து 355 045 509 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 என்னோட கால்குலேஷன்லேருந்து கிடைக்கிற நம்பர் மட்டும்தான். இது என்னோட பவரில் கொடுக்குற நம்பர். உங்களுக்கு இந்த மாதிரி பவர் நம்பர் வந்துச்சுன்னா உங்கள் நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க பவர் நம்பரை. இதில் உங்கள் நம்பர் இருந்தால் மட்டும், உங்களோட கால்குலேஷன் என்னோட கால்குலேஷன்லையும் கரெக்டாக இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா விட்டுருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் சொன்னோன்னாக்க நான் இந்த நம்பர் நான் இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். இந்த கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 28/8/2024 டேட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கால்குலேஷன் படி இப்போ 109 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும், 288 வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸும், 108 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இதில் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் 108ங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் இதெல்லாம் உங்கள் கணக்குகளில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. இல்லைனாக்கா விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்களுக்கு வர நம்பர் என்னன்னு நான் கேலண்டர் கெஸ் படி வரதுன்னா கேலண்டர்னு போட்டு உங்கள் நம்பரை கொடுங்க, மறக்க வேண்டாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் இன்றைக்கி 504க்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன இருக்கோ அந்த நம்பருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. All the best friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் best of luck, best of luck சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட விஷயங்கள் சொன்னால் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய விஷயங்கள் வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், மறக்க வேண்டாம். இந்நாள் பொன்னாளாக நீ வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.